புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஒன்றிய பட்ஜெட்டின் மூலம் தமிழ்நாட்டை வஞ்சித்த ஒன்றிய பாஜக அரசு தனது கூட்டணியில் உள்ள புதுச்சேரியையும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்ததை கண்டிக்கின்ற வகையில் ஒன்றிய பாஜக மற்றும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் என்ஆர் காங்கிரஸ் அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் திரண்டனர். இதைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் தற்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, முழு விவரங்கள்.
கண்டிப்பாக புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஒன்றிய பட்ஜெட் மூலம் தமிழ்நாட்டை வஞ்சித்த ஒன்றிய பாஜக அரசு தனது கூட்டணியில் உள்ள புதுச்சேரியையும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்ததை கண்டிக்கின்ற வகையில் ஒன்றிய பாஜக மற்றும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் திரண்டனர். இதைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் தற்போது ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு உள்ளனர். இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ள திமுகவினர் மாற்றான் தாய் மனப்பான்மையை கைவிடு, புதுச்சேரிக்கு செய்த சரி, வரி மட்டும் வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா, டெல்லி அல்வாவை எங்களுக்கு கொடுக்காதே, கேலி கூத்தாகும் ஒருமைப்பாடு என்பன போன்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் மாநில என்ஆர் காங்கிரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
பாஜக அரசை கண்டித்து இன்று நாம் கூடியிருக்கின்றோம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரின்னு சொன்னாங்க. புதுச்சேரி வந்து இன்று எல்லா குரூப்புக்கும் அம்பானி குரூப்புக்கும் இன்னைக்கு அந்த துறைமுகத்தை கொடுத்துட்டீங்க. கொடுத்ததால பாண்டிச்சேரி வரக்கூடிய மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு வந்து கடந்த ஆண்டு வந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி ஒரு சாதனையா ஒரு அமைச்சர் சொல்றார். ஐம்பத்தி மூணு பர்சன்ட் காடை வந்து அரசாங்கம் எவ்வளவு அக்கறையாகுது. பாண்டிச்சேரி மக்களுக்கு இருக்கிற துரோகத்தை இதை விட பதிவுபட்டிருக்குது இன்னைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.